இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன்
திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையர் நேற்று பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவினுடைய அடிப்படையில திருநெல்வேலி மாநகர காவல் நிலையங்களுக்கு மாநகர பகுதிகளில் பணியாற்றுவதற்காக எட்டு காவல் ஆய்வாளர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருநெல்வேலி காவல் சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளான மாவட்டங்களாக இருக்கக்கூடிய தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மூன்று மாவட்டங்களிலிருந்தும் திருநெல்வேலி மாநகர பகுதிகளுக்கு உள்ளாக இந்த காவல் ஆய்வாளர்கள் பணியிட மாற்றமாக வந்திருக்கிறார்கள். குறிப்பாக சட்டம் ஒழுங்கு, அதே குற்றப்பிரிவு, போக்குவரத்து இந்த இந்த துறைகளை கண்காணிப்பதற்காக இந்த காவல் ஆய்வாளர்களுடைய பணியிட மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு ஆண் காவல் ஆய்வாளர் உட்பட ஏழு பெண் காவல் ஆய்வாளர்கள் என மொத்தமாக எட்டு காவல் ஆய்வாளர்கள் பணியிட மாற்றம் செய்து இந்த நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாநகரத்தினுடைய பல்வேறு பகுதிகளுக்கும் அவர்கள் பணியிட மாறுதல்களாக வந்திருக்கிறார்கள். இந்த பணியிட மாறுதல்கள் உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மாநகர பகுதிகளில் பணியாற்றிய காவல் ஆய்வாளர்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். வெளி மாவட்டங்களில் பணியாற்றிய அவர்கள் மீண்டும் மாநகர பகுதிகளுக்குள் பணி நிமித்தமாக அவர்கள் பணியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையர் மூர்த்தி இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.
மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில்.